தலைநகர் சென்னையில் திரும்பும் திசையெல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பல கோவில்கள் காணப்படுகின்றன. இக்கோவில்களில் இறைவனை தரிசித்த நாம் இறைவனுக்கு நிகராக போற்றப்படும் பக்தர்களின் குறைகளை தீர்க்கும் சித்தர்களின் ஜீவ சமாதியை கண்டு தரிசித்திருக்கின்றோமா? சென்னை நகரங்களில் ஆங்காங்கே அமைந்திருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஏராளம் உண்டு. இன்றும் சென்னை நகரையும் நகர மக்களையும் கட்டி காப்பவர்களாக சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளன. அப்படி பெருங்குடியில் காற்றில் உலாவரும் நாகமணி அடிகளாரின் ஜீவ சமாதியின் சிறப்பை பற்றி தான் நாம் இந்த பதிவில் காணவிருக்கின்றோம். பெருங்குடி எப்போதும் பரபரப்பாகவே இருக்கும் ஓரிடம். இப்போது பெரிய பெரிய கட்டிடங்களாய் காட்சியளிக்கும் பெருங்குடி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இத்தனை கட்டிடங்கள் கிடையாது. ஏன் குடியிருப்புகள் கூட கிடையாது. ஆள் அரவமற்ற அனாந்தர காடு போல் இருந்தது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு அருகில் இருப்பதால் புதர்கள் தான் மண்டி கிடந்தன. நரிகளின் ஊளைச்சத்தம், ஊர்ந்து செல்லும் பாம்புகள் என அந்த பகுதி முழுவதும் திகில் பரவி கிடக்கும். இதற்கெல்லாம் முடிவு கட்டியவர் நாகமணி அடிகளார் எனும் சித்தர். ஆம், புதர் மண்டி கிடந்த இடத்தில்தான் தனக்கு ஜீவசமாதி அமைய வேண்டும் என அவர் சொல்ல அன்றுதான் பெருங்குடி உருவாகியது.
இந்த இடத்திற்கு வருவதற்கு பாதை கிடையாது. ஒரே முள்ளுங்க இருக்கும், கலாக்கா முள்ளுகள், பனை மரங்கள் இருக்கும். எங்களுக்கு அவருடைய சமாதியே இந்த பனை மரத்தை அடையாளம் கொண்டு தான் நாங்கள் வருவோம். அங்கேருந்து கந்தஞ்சாவடியிலிருந்து நடந்து, திருவான்மியூர்லேருந்தே நடந்து தான் வர வேண்டும். ஜட்கா வண்டி அப்போல்லாம் வரும், ஜட்கா வண்டியில் வருவோம். பஸ்ஸே கிடையாது. மாதம் ஒரு தடவை பௌர்ணமிக்கு இங்கே வந்து பூஜை செய்துட்டு போவோம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு மட்டும் மாட்டு வண்டியில் சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே பூஜை செய்துட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு அவருடைய குரு பூஜையை சிறப்பாக நடத்துவோம். அப்போது இங்கே மின்சார இதெல்லாம் கிடையாது. அவே சாயந்தரமே எல்லாம் மூட்டை கட்டிட்டு போயிடுவோம். மயிலாப்பூரில் போய் அங்கே மறுபடியும் பூஜையெல்லாம் செஞ்சு அங்கே எல்லோருக்கும் சாப்பாடெல்லாம் போடுவோம்.
சென்னை மயிலாப்பூர் தான் சுவாமிகளுக்கு பூர்வீகமாகும். இங்கு ஆறுமுகம் ராஜம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மூத்த மகனாக பிறந்தார் நாகமணி அடிகளார். இவருக்கு இரண்டு சகோதரர்களும் நான்கு சகோதரிகளும் உண்டு. தமிழ் மீது தீரா காதல் கொண்டிருந்த நாகமணி அடிகளார் எண்ணற்ற தமிழ் நூல்களை கற்று தேர்ந்தவர். மயிலாப்பூரில் உள்ள பெண்ணாத்தூர் சுப்பிரமணியம் பள்ளியில் சில காலம் தமிழ் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார்.
சென்னை திருமயிலை என்று சொல்லுகின்ற பூம்பாவையை எலும்பை பெண்ணாகத்தானே எழுப்பிய அற்புத அருளாளர் ஞானசம்பந்த பெருமான் வருகை தந்து திருவடிகள் பதிய வைத்த திரு தலம் திருமயிலாப்பூர். அந்த மயிலையில் அவதார புருஷராகத்தானே எழுந்தருளியவர் மயிலை நாகமணி அடிகளார். இளமை காலத்திலேயே வேதாந்த ஞானமும் சித்தாந்த பக்தியும் சைவ சமயத்தினுடைய கோட்பாடுகளையும் தெய்வீக அருள் நலன்களையும் மக்களுக்கு எடுத்துரைத்து ஆசிரியர் பணியிலே இருந்து ஆச்சரியமான பணிக்கு திரும்பினார். எத்தனையோ அருளாளர்கள் இந்த உலகத்தில் தமிழகத்தில் தர்ம மிகுந்த சென்னை மாநகரில் எழுந்தருளி அருள்பாலித்திருந்தாலும் நாகமணி அடிகளாருக்கு தனி சிறப்பு உண்டு. சென்னைக்கு பெருமையே ஒரு பக்கம் கடலோரத்தில் பட்டினத்து சுவாமிகளுடைய ஜீவசமாதியும், திருவான்மியூர் கடலோரத்தில் அத்தியாச்சிரம சுத்தாத்வித வைதீக சைவ சித்தாந்த சிவஞானியாக விளங்கிய பாம்பன் சுவாமிகளுடைய சமாதியும் இந்த தமிழகத்தில் சென்னைக்கு மகுடமாக இருக்கின்ற ஜீவசமாதிகள். தன்னுடைய இளமை காலமே மாணவர்களுக்கு சிவபோதனைகளை எல்லாம் செய்து மாணவர்களுக்கு அமைப்பு இனை ஏற்படுத்தி, நான் யார், நம் உள்ளம்மார், நம்முடைய ஞானங்களார், என்னை யாரறிவார் என்று அறிவு செய்தியை மக்களிடத்திலே விதைத்தவர் எங்கள் நாகமணி அடிகளார்.
மயிலாப்பூரில் அடிகளார் வாழ்ந்தபோது மாணவர்களுக்கு கல்வியை மட்டும் அளிக்கவில்லை, மாறாக அவர் நோய்களுக்கு மருத்துவம் பார்த்தார். அவரை நாடி வந்த மக்கள் தீராத நோய்களுக்கு சிகிச்சை பெற்று சென்றுள்ளனர்.
சித்தர்களாக இருப்பார்கள், எல்லோர்களும் வைத்தியர்களாக இருப்பார்கள். அடிகளார் அற்புதமான நிலையில் வைத்திய சித்தராக இல்லாமல் சித்த வைத்தியராக மாறினவர். எந்த நோய் இருந்தாலும் அந்த நோய்க்கு பகவான் இருக்கிறான், இறைவன் இருக்கிறான், கவலை வேண்டாம் என்று சொல்லி மணலை கொண்டு வரச் சொல்லி மணலை மருந்தாக்கி கொடுத்த தன்மையை இந்த நூற்றாண்டிலே வாழ்வாங்கு செய்து காட்டிய சித்தர் நாகமணி அடிகளார். பொன்னேரியிலிருந்தும் மீஞ்சூர் முதலான இடங்களிலிருந்தும் மாட்டு வண்டியிலே மயிலை அரிசிக்காரன் தெருவுக்கு வருவார்களாம் நோய்க்கு மருந்து கேட்க. அதற்கு ஏன் இவ்வளவு தொலைவு என்று சொல்லி எதிரிலே இருக்கிற மரத்தடி மண்ணை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி மண்ணை அவர்கள் கொடுப்பார்களாம். மண் மருந்தாக மாறியது அவர்கள் காலம். எத்தனையோ அதிசயங்களை அவர்கள் செய்து காட்டினார் என்பதை வரலாறிலே பதிய வைத்திருக்கிறோம். அருளாளர்கள் அத்தனை பேரையும் கனவிலே கண்டு நனவிலேயும் பார்த்தவர்.
நாகமணி அடிகளார் மிகச்சிறந்த தமிழ் அறிஞராக இருந்தார். அவரிடம் தமிழ் கற்பதற்காகவே அந்த நாளில் அவரது வீட்டிற்கு காரில் வந்து சென்றவர்கள் கூட உண்டு. தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியத்திற்கு மேற்கோள் உரை ஒன்றும் நாகமணி அடிகளார் எழுதியிருக்கிறார். சாமிகளின் பெற்றோர் எவ்வளவோ வற்புறுத்திய போதும் திருமணம் செய்ய மறுத்துவிட்டார். சாமிகள் தனது குடும்பத்தினருடன் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தார். வீட்டில் எப்போதும் பூஜை ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட அவர் பூஜையில் கலந்து கொள்ள மாட்டாராம். நாகமணி அடிகளார் நெற்றியில் திருநீறு வைக்கும் பழக்கம் இல்லாதவர் என்கிறார்கள் அவரின் குடும்பத்தார்கள். ஆனால் பிள்ளைகள் அனைவரும் திருநீறு அணிய வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சிலைக்கும் நாகமணி அடிகளார் வழிபாடு செய்து நாங்கள் பார்த்தது இல்லை என்கிறார்கள். நாகமணி அடிகளார் எந்த ஒரு மந்திரத்தையும் உச்சரித்தது இல்லை. ஆனால் பார்த்து கொண்டிருக்கும் போதே சட்டென மறைந்துவிடும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. தமிழகத்தில் பல பகுதிகளில் இருந்தும் சாமிகளை தேடி பலர் வருகிறார்கள். பிரச்சனை என்று வருபவர்களுக்கு விபூதியை கொடுத்து விழுங்கச் செய்வார். அப்படி செய்யும் போது தீராத நோய் கூட குணமாகி விடுமாம். அந்த காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடம் பிரபலமாக இருந்தது. அந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் தானாக முன்வந்து குழந்தைகளுக்கு தாங்கள் அறிந்தவற்றை கற்றுக் கொடுத்து வந்தனர். வேலையை விட்ட பிறகு நாகமணி அடிகளார் திண்ணை கல்வி மூலம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார். துறவரத்தை கடுமையாக பின்பற்றிய நாகமணி அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சதயம் நட்சத்திரத்தில் பரிபூரணமானார். இதைத் தொடர்ந்து பெருங்குடியில் தற்போது ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் அவருக்கு சமாதி எழுப்பப்பட்டது. அக்கால சித்தர்கள் குருகுல கல்வி ஆரம்பித்து குழந்தைகளுக்கு பேதம் இன்றி இயற்கையாக கலையையும் கல்வியையும் பாடமாக தந்து சென்றார்கள். தமிழகத்தில் அன்று சித்தர்கள் உருவாக்கியது போன்று பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க முன்வந்த மகான்களில் நாகமணி அடிகளார் சிறப்புக்குரியவர். சாமிகள் ஜீவசமாதி அடையும் போது காஞ்சிபுரம் மாவட்டம் கலெக்டராக இருந்த வரப்பிரசாத் ராவ் சாமிகளின் சமாதி நிகழ்வில் நேரடியாக வந்து கலந்து கொண்டுள்ளார் என்பது சிறப்பு. அந்த காலத்தில் இந்த பகுதிக்கு வருவதே மிக கடினமான ஒன்றாக இருந்தது. பாதைகள் கிடையாது. இன்று கந்தஞ்சாவடி எம்ஜிஆர் சாலையிலிருந்து பெருங்குடி கல்குட்டை பகுதிக்கு செல்லும் சாலையானது அண்ணா சாலை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் முன்னர் இந்த சாலை நாகமணி அடிகளார் சாலை என்றுதான் அழைக்கப்பட்டது. காரணம், இந்த வழியாக சென்றால் சமாதியை தவிர வேறு ஒன்றும் இல்லாததால் சமாதிக்கு செல்லும் வழியாகவே அது இருந்தது. நாகமணி அடிகளாரின் சந்ததியினர் பலர் ஆசிரியர்களாக பணியாற்றி வந்தனர். பெருங்குடியில் ஜீவசமாதி அமைந்த பின்னர் குடியிருப்புகள் உருவாக தொடங்கியது. ஆனால் பிள்ளைகள் கற்பதற்கு பள்ளிக்கூடம் இல்லை. இதைத் தொடர்ந்து சமாதி வளாகத்திலேயே பள்ளிக்கூடம் ஒன்றை கட்டினர்.
அவர் தமிழ் ஆசிரியராக இருந்ததால் நான் ஓய்வு பெற்ற பிறகு இங்கு ஒரு பள்ளி அவர் நினைவாக தொடங்கி முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இந்த பள்ளி படித்த பிள்ளைகள் டாக்டர் மட்டும்தான் ஆகலை, மற்ற எல்லா தொழிலும் சிறந்து விளங்குகிறார்கள். அந்த ஒரு குறைதான் எனக்கு. அவர் மருத்துவராக, சித்த மருத்துவர். அவை இந்த குழந்தைகளும் ஒரு மருத்துவராக ஆக வேண்டும் என்ற ஆசை இதுவரையில் நிறைவேறவில்லை, இனி நிறைவேறும் என்ற நினைத்து கொண்டிருக்கிறேன்.
பல வருடங்களுக்கு முன்பு தவ திரு நாகமணி அடிகளாருக்கு இங்க கோவில் கட்டுவதற்காக கட்டுமான பணி நடக்கும்போது பூமிக்கு அடியில இந்த சிவலிங்கமும் நந்தியும் கிடைச்சதா அவர்களோட வாரிசுதாரர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவர் ஜீவசமாதி அடையும் போது பூமியிலிருந்து இந்த லிங்கமும் நந்தியும் கிடைச்சது. இதை அதெல்லாம் முதல்ல பூஜை பண்ணியிருந்தோம், இப்போவும் பண்ணுறோம். இதுக்கு பூஜை பண்ணிட்டு தான் அங்கே இந்த சிவலிங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் ஸ்தாபனம் செய்தோம்.
இன்று பெருங்குடியில் வாழும் ஏழை மக்கள் பலர் இந்த பள்ளியில் படித்தவர்கள்தான். இங்கு படித்த பலர் உயர் பதவியில் இருக்கின்றனர்.
வணக்கம், என் பேர் விஜயலக்ஷ்மி. நான் தவ திரு நாகமணி அடிகளார் பள்ளியில் வந்து பத்து வருஷமாக நான் இங்கே வேலை செய்கிறேன். பத்து வருஷத்துக்கிட்ட இங்கே முந்நூறு பசங்க படிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூலில் நான் இங்கேயே படித்து டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். மிஸ்ஸுக்கிட்ட இப்போ என்னுடைய பிள்ளைகளும் இங்கே வந்து படிக்கிறாங்க. ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ரொம்ப பெரிய ஒரு குடுப்பனை எனக்கு தவ திரு நாகமணி அடிகளாருடைய அருள் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். எந்த ஒரு வசதியுமே கிடையாது, கரண்ட்டு வசதி கிடையாது, எந்த ஒரு வசதியுமே இந்த பக்கத்தில் எந்த சூழ்நிலையும் இல்லாத போது இந்த கோயிலில் தான் நாங்கள் வந்து படிக்கிறது. எல்லா விஷயமும் நாங்கள் இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் கரண்ட் இருக்கும். அதனால் இங்கே வந்து எல்லாருமே படிப்போம். ஒரு சில விஷயத்தில் ஏதாவது ஒன்றுனா இங்கே வந்து தங்குறது நிறைய பேர் தங்கியிருக்காங்க. இப்போ வெள்ளம் அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும்போது இங்கே வந்து கோயிலில் வந்து தங்கியிருக்காங்க மக்கள். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு. அந்த ஒரு கொடுப்பனை இந்த நாகமணி அடிகளார் வந்து எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம்.
வணக்கம், என் பெயர் வந்து சுதா சேவுக பெருமாள். நான் இங்கே பெருங்குடியில் தான் இருக்கேன். தவத்திரு நாகமணி அடிகளார் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிகிறேன். நான் எப்படி இந்த ஸ்கூலுக்கு வந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ஊர் வந்து எங்களுக்கு ரொம்ப புதுசு. நாங்கள் வந்து மதுரை ஏரியா. இங்கே வந்து வரும்போது எனக்கு இங்கே எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து குழந்தைகள் ரெண்டும் சின்ன சின்ன குழந்தைகள். அப்போ இங்கே எந்த பள்ளியில் சேர்க்குறது எனக்கு எதுவுமே வெளியில் தெரியாது. அப்படிங்கும்போது தவத்திரு நாகமணி அடிகளார் பள்ளியில் தான் என்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் சேர்த்தோம். அப்போ என்னால் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு வந்து ஃபீஸே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பள்ளி கட்டணத்தை கூட செலுத்த முடியாத அளவுக்கு நான் இருந்தேன். அப்போ இந்த பள்ளியில் தான் என்னுடைய ரெண்டு குழந்தைகளுமே ஐந்தாம் வகுப்பு வரையும் படித்தாங்க. அது வந்து தவத்திரு நாகமணி அடிகளாருடைய அருளும் எங்கள் ஹெச்எம்எஸ்னால என்னுடைய கொலீக்ஸ் எல்லாராலையும் தான்.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து அங்காளேஸ்வரி. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். இவருடைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். ஒம்பது மணிக்கு தான் பூட்டுவோம். இப்போ பிரதோஷ வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி இதெல்லாம் நடக்கும். முன்னா பௌர்ணமி இதெல்லாம் நடக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா பிரதோஷத்துக்கு வந்து அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த இடமே கொள்ளலை, அவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு பிரதோஷ வழிபாடு, பௌர்ணமி வழிபாடுல பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க. இவருடைய அற்புதம் பார்த்திங்கன்னா நிறைய நடந்திருக்குது. அதை வந்து ஒன்று ரெண்டு மட்டும் நான் சொல்கிறேன். எங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் போது என்கிட்ட வந்து பைசாவே கிடையாது. அப்போ ஹெச்எம்எஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தேவார புக்கு கொடுத்து இதை வந்து படிங்க, இதை படிச்சுக்கிட்டு வா அப்படின்னாங்க. நான் அந்த தேவார புக்கு வச்சு டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் இந்த கோயிலை சுற்றி படிச்சுக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஒரு மாதம் வரைக்கும் கூட எனக்கு பணம் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி பணம் கிடைச்சிது, கிராண்டாக நடந்துச்சு. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துச்சு. அது பார்த்திங்கன்னா அது வந்து இவருடைய அற்புதம் தான் நான் சொல்ல முடியும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட ஹெச்எம் வந்து ஒரு தேவார புக்கு கொடுக்குறாங்க. அந்த புக்கை படித்தாலேவும் மன அமைதி கிடைக்குது, மன நிம்மதியாக இருக்குது. அந்த பதிக்கத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. தேவாரம் பற்றியே தெரியாத இருந்தேன். ஆனால் இங்கே வந்து தான் தேவாரம் பற்றி தெரிஞ்சுக்கிறேன். மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா முப்பது நாளும் முன்னாடியெல்லாம் குழந்தைங்க தான் வந்து தேவாரம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பெரியவங்களே பார்த்திங்கன்னா முப்பது நாற்பது பேர் வராங்க. அது ரொம்ப அற்புதம் தான். Nagamani Adigalar Siddhar திருக்கோயிலில் வந்து கோசாலை திருப்பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து தங்களால் முடிஞ்ச பொருளுதவியோ பண உதவியோ தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழும்போது செல்வம் யோகங்களை பெறுவதற்கான வழிகளையும் வாழ்ந்து முடிந்ததும் முக்தி அடைவதற்கான வழிகளையும் சித்தர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளனர். அப்படி நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வணங்கி அவர்களின் வாழ்த்துக்களை பெறுவோம்.
சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி தெரியாதே. கந்தனன் என்றும் உனை நாளும் கண்டு கொண்டன்பு தேடுவேனோம். தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கேர் சிவைபாலா தென்பரங்கன்றின் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.